நான் வந்து தஞ்சாவூர் தாய்க்கரங்கள் ஹாஸ்டல்லேருந்து வரேன். எங்களுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொருத்தர் வந்துட்டு இப்போ காலேஜ்லாம் படிச்சிட்ருக்கோம். யூஜி, பிஜி எல்லாருமே பண்ணி எல்லாமே படிச்சிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து புக் தேவைப்படுது. ஏன்னா காலேஜில் வந்துட்டு பிரைல் புக் இருக்குமா அப்படின்றது அப்படின்ற கேள்விக்கு மேக்ஸிமம் இருக்காது. ஏன்னா அதனால் வந்துட்டு நாங்கள் ஹாஸ்டலில் தான் வந்துட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் படிக்கிறதுக்காக தான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது காலேஜுக்கு போயிட்டு சும்மா ஜஸ்ட் லிசன் மட்டும் பண்ணிட்டு வந்து அப்படி இருக்க முடியாதுல்ல. அடுத்து நாங்கள் படிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு பிரைல் புக் தேவைப்படுது. ஸோ அதை நீங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ரெண்ட் தேவைப்படுது. ரெண்ட்டுக்கான அமௌண்ட்டும் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். நீ அப்புறம் மளிகை பொருட்கள் இதெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் கொடுக்குற எல்லாத்தையுமே நாங்கள் கரெக்டாக முறையாக பயன்படுத்தி நாங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா எங்கள் மூலமாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்னொரு இன்னொரு ஒரு பேட்ச் அப்படி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவ் அவங்க எல்லாம் ஒவ்வொரு ஜென்ரேஷனும் உருவாகிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.
Sripada Srivallabha trust மூலியமாக கண் இல்லாத பெண்களுக்கு இங்க உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ட்ரஸ்ட் சார்பாக அங்க அந்த படிப்புக்காகவும் அந்த பெண்மணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்காகவும் உதவி செய்யலான்ட்டு நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அவங்க படிப்பு விஷயத்துக்காகவும் மாதமான அவங்களுக்கு வந்து தங்கறதுக்கான இடத்துக்கு வசதி, அவங்க சாப்பிட்றக்கான சாப்பிட்ற பொருளுக்கான விஷயங்கள், மாதமான பெண்களுக்கு தெரியும் இல்லையா, நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் தேவைப்படுது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம ட்ரஸ்ட் சார்பாக இப்போ வந்து ஒரு பதினஞ்சு பெண்கள் இருக்காங்க. இதுவே இன்னும் போக போக இன்னும் அதிகபட்சிட்டு ஒரு ஐம்பது பேருக்கு நூறு பேர் ஆக்கி எல்லாருக்கும் அந்த பெண்மணிகள் எல்லாருக்கும் கூட கண் இல்லாத பெண்மணிங்களுக்கு எல்லாருக்கும் கூட உதவி செய்யணும்ன்ட்டு நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
சுமாராக ஒரு முப்பது பார்வையற்ற பெண்கள் இருக்காங்க. இவங்களுடைய படிப்பு செலவுகள், மற்றபடி ஆடைகள் உள்ளிட்ட எல்லா விஷயங்களுக்காகவும் உங்களை போன்ற நல்ல உள்ளங்களை சார்ந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி செய்வதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவது மட்டும் இல்லை, அவர்களாலையும் சம்பாதித்து தன்னுடைய காலில் நிற்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் எல்லாம் செய்கிறீர்கள். அதற்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை கேட்டுட்டு நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதனுடைய கிளை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள சரபோஜ் காலேஜ் ஒன்று இருக்குது. அதனுடைய அந்த லைன்லேயே இந்த அறக்கட்டளையினுடைய விடுதி இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் வாடகையாக மட்டுமே ரூபாய் இருபதாயிரம் தேவைப்படுது. மற்ற செலவுகள் அவர்களுடைய மாதாந்திர மூன்று வேளைக்கான உணவு, அதுபோல் மின் கட்டணம், அவர்களுக்கு உணவு தயாரித்து வழங்கக்கூடிய அந்த சமையல்காரர் அவங்களுக்கு உண்டான அந்த சம்பளம், இதில் இடையில ஏதேனும் உடல்நலக் குறைவுகள் ஏற்பட்டால் அவர்களையும் அழைத்து செல்ல வேண்டிய பொறுப்பை இந்த அறக்கட்டளையை ஏற்று செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு முறை அவர்களுக்கு கணினி பயிற்சி அளிப்பதோடு மட்டும் இல்லாமல் எங்களாலும் கணினி பயிற்சியில் ஈடுபட்டு அதை சிறப்பாக செய்ய முடியும் என்ற இந்த செயலை சமூகத்திற்கு எடுத்துக்காட்டும் விதமாக இதை நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது அவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பார்வை இல்லை என்றால் ஒரு ஒரு செகண்ட் நம்மளால் வெளியே நடந்து போக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வெளியில் வரணும், அவங்களால நடந்து போக முடியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பார்வையற்ற பெண்கள் எப்படி நடக்கணும், என்ன செய்யணும், அது மட்டும் இல்லாமல் பார்வையற்றவர்கள் எப்படி நடந்து போகணும், இது மட்டும் இல்லாமல் ரூபாய் நாணயங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி சமையல் செய்வது எப்படி. ஏன்னா இன்னைக்கு படிச்சுட்டாங்க வேலைக்கு வந்துட்டா மட்டும் பத்தாது, அவர்களுடைய உணவை அவர்களே சமைத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவங்கள தயார் பண்ணணும். இப்படி பல விஷயங்களை இந்த அறக்கட்டளை மூலமாக அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அறக்கட்டளைக்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை என்ற அடிப்படையில் இங்கே நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய குரல் பதிவை அனைத்தையும் கேட்டு உங்களால் முடிந்த நல்ல விஷயங்களை எங்களுக்கு செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.